வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இத்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவு உண்மையிலே எங்களை வியப்படைய செய்திருக்கிறது. அடுத்த கட்ட நகர்வுக்கு எங்களை கொண்டு செல்வதற்கான ஒரு களத்தை அது உருவாக்கி கொடுத்திருக்கிறது என்பது மறுப்பதற்கு இல்லாத செய்தி. இந்த காணொலியில் மிக மிக பிரதானமான ஒரு விடயத்தை மையப்படுத்திய கருத்துக்களைத்தான் நான் எடுத்து வைக்க இருக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன் மனதிற்குள் இதுவரை புதைத்து வைத்திருந்த பல விடயங்களை அவர் மனந்திறந்து எடுத்து வைத்த சில கருத்துக்களைத்தான் இந்த காணொலியில் நான் பதிவிட இருக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனா தன்னோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவரை குறித்து அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த செய்திகளில் அவருடைய மனதிற்குள் புதைந்திருக்கக்கூடிய பல விடயங்களை குறித்த செய்திகள் இருக்கிறது என்பது நாம் உணர வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா யாரை குறித்து பேசியிருக்கிறார், யாரை குறித்து அவர் பேச வேண்டிய ஒரு சூழல் இப்பொழுது உருவாகி இருக்கிறது, இதுதான் இங்கு பிரதான களமாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் யாரை குறித்து பேசியிருக்கிறார் என்கின்ற விடயம் உங்கள் அனைவருக்குமே தெரியும். கவுசல்யா அவர்களை மையப்படுத்திய ஒரு கருத்தை தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பதிவிட்டிருக்கிறார். தனக்கு கிடைத்த சிறிது ஓய்வு நேரத்தில் தான் சார்ந்த விளக்கத்தை அவர் காணொலியாக பதிவிட்டிருக்கின்றார். அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் அல்லது அவர் சொல்லி இருக்கக்கூடிய தகவல், அதில் அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த உள் மனதிற்குள் இருக்கக்கூடிய பல விடயங்கள், இவைகளை குறித்த செய்திதான் அதிலே முன்னெடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த செய்திக்குள் நாம் செல்வதற்கு முன்பாக நாடாளுமன்றத்தில் மீண்டும் வைத்தியர் அர்ஜுனா எடுத்து வைத்த கருத்து என்ன, அதற்கு நாடாளுமன்றத்தில் கிடைத்திருக்கக்கூடிய பதில் என்ன போன்ற விடயங்களையும் நாம் பார்க்க வேண்டியதிருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் ஒரு அழுத்தமான ஒரு குறைபாட்டை வைத்துக் கொண்டிருந்தார். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து வருகிறேன், மக்கள் சார்ந்த விடயங்களை குறித்து பேசுவதற்குத்தான் மக்கள் எங்களை வாக்களித்து அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் இங்கு எங்களுக்கு பேசுவதற்கான ஒரு உரிமை மறுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, அல்லது பேசுவதற்கான ஒரு களம் எங்களுக்கு கிடைக்காமல் இருக்கிறது. இதை குறித்து எனக்கு பேசுவதற்கு நேரம் வேண்டும் என்பதற்காக எதிர்க்கட்சி தலைவரிடம் நான் இதை குறித்து கடிதம் கொடுத்திருக்கின்றேன். அந்த கடிதத்தை பெற்றுக்கொண்டவர்கள் எந்தவிதமான பதிலையும் எனக்கு எடுத்து வைக்கவில்லை அல்லது அவர்கள் சொல்லவில்லை. தற்பொழுது நேற்றும் நான் இந்த குறைபாடை எடுத்து வைத்தேன், இன்றும் அந்த குறைபாடை உங்கள் மன்றத்திலே எடுத்து வைக்கிறேன். எனக்கான நேரம் ஒதுக்கப்படுவதே இல்லை என்கின்ற ஒரு கருத்தை அவர் பதிவிட்டிருந்தார். இதற்கு அங்கு இருக்கக்கூடிய சபாநாயகர்கள் அதற்கான வழிமுறைகளை நாங்கள் என்னவென்று கண்டறிந்து அதற்கான முயற்சிகளை எடுப்போம் என்று பதிலளித்திருக்கின்றார். ஒரு தமிழனாக பிறந்திருக்கக்கூடிய வைத்தியர் தான் நேசிக்கக்கூடிய மண்ணை சார்ந்த கருத்துக்களை எடுத்து வைப்பதற்கு அவர் ஒரு போராட்ட களத்திற்குள் நிற்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது என்பது இங்கு வியப்பான ஒன்றாக இருக்கிறது என்பதை விட இது எக்காலத்திலும் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விடயம் என்பதை நாம் பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது.
இரண்டாவது, வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய காணொலி. அந்த காணொலியில் அவர்கள் கவுசல்யா அவர்களை மையப்படுத்தி எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்தி, அந்த செய்திகளில் அவர் தன்னுடைய உள்ளத்திற்குள் புதைந்திருக்கக்கூடிய கருத்துக்களை அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த சாராம்சங்கள் என்ன, இவைகளை குறித்து நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த காணொலியை ஆரம்பிக்கின்ற பொழுது, நான் பாராளுமன்றத்தை தள்ளி இருந்து பார்த்திருக்கின்றேன், இந்த பாராளுமன்றத்திற்குள் வரவேண்டும் என்ற முயற்சிகளை நான் எடுக்கவில்லை. ஆனால் சராசரியான ஒருவர் இந்த பாராளுமன்றத்திற்குள் வந்தால் எவ்வளவு இன்னல்களை சந்திப்பார் என்கின்ற விடயத்தை நான் இப்பொழுது பார்க்க என்னால் முடிகின்றது. ஒருமுறை டக்ளஸ் தேவானந்தா அவர்களோடு நான் பாராளுமன்றம் சார்ந்த நிகழ்வுகளுக்குள் நான் வந்த ஒரு நினைவு இருக்கின்றது. மற்ற அனைத்து நேரங்களிலும் நான் வெளியே இருந்து இந்த பாராளுமன்றத்தை பார்த்திருக்கின்றேன். தற்பொழுது இந்த பாராளுமன்றத்திற்குள் வந்து நான் மக்கள் சார்ந்த அரசியலை எடுத்து வைக்க வேண்டும் என்றால் அதற்கு பல கேள்விகள் எழும்புகின்றன. அந்த கேள்விகளுக்கான விடைகளை நான் யாரிடம் கேட்பது என்பதே வியப்பான ஒன்றாக இருக்கின்றது. இங்கு நான் மனம் திறந்து சில விடயங்களை குறித்து பேச வேண்டியதிருக்கிறது. அது கவுசல்யா அவர்களை மையப்படுத்திய கருத்துக்கள் தான். கவுசல்யா அவர்கள் என்னோடு இணைந்த காலகட்டம் நான் முதன் முதலாக சிறைச்சாலைக்கு சென்ற அந்த பொழுதில்தான் கவுசல்யா அவர்கள் என்னோடு இணைவதற்கான ஒரு களத்தை எடுக்கின்றார். அதன் பின்பு அந்த நேரத்தில் கவுசல்யா அவர்களுக்கு பெரிய அழுத்தம் இருந்ததா என்றால் இல்லை. ஆனால் அதன் பின்பு இரண்டாவது முறையாக நான் சிறைச்சாலைக்கு செல்கின்றேன். அப்படி செல்கின்ற பொழுது கவுசல்யா அவர்கள்தான் நான் சிறைச்சாலை செல்வதற்கு ஒரு காரணமாக அமைந்து விட்டார் என்கின்ற குற்றச்சாட்டு அவர் மீது வைக்கப்பட்டது, அல்லது ஒரு விமர்சனம் அவர் மீது வைக்கப்பட்டது. ஆனால் அதை குறித்து எனக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லை. காரணம், கவுசல்யா அவர்கள் எனக்காக களத்தில் நின்று போராடுகிறார் என்பது எனக்கு தெரியும். எனவே யார் விமர்சனம் வைத்தாலும் அந்த விமர்சனத்திற்கு நான் முன்னுரிமை கொடுத்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில் இல்லை. அந்த இரண்டாவது முறை நான் சிறைச்சாலைக்கு சென்ற பொழுது பல நெருக்கடிகளை கவுசல்யா சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது என்பது நான் அறிவேன். ஆனால் அந்த சூழலில் கவுசல்யா அவர்களுக்கு ஒரு ஆதரவான களத்தில் நான் நிற்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை எடுத்து அதை தொடர்ந்து கொண்டு இருக்கின்றேன். இன்று வரை கவுசல்யா அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அதை செயல்படுத்துவதற்கான களத்தை நான் எடுத்துக்கொண்டுதான் இருக்கின்றேன். அதுபோல நான் இக்கட்டில் நிற்கக்கூடிய சூழலும் என்னை நெருக்கங்கள் மாட்டுகின்ற சூழலிலும் எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு களமாக கவுசல்யா அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். ஒரு சூழலில் நான் நாடாளுமன்றத்தில் வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த பதவியை விட்டு நான் வெளியேற வேண்டும் என்கின்ற சூழல் எனக்கு ஏற்பட்டால் அந்த நாடாளுமன்ற பதவியை நான் கவுசல்யா அவர்களுக்குத்தான் கொடுப்பேன். அந்த கவுசல்யா அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்வதற்கான தகுதிகளை உடையவர். எனக்கு அடுத்த நிலையாக நாடாளுமன்றத்தில் அவர் மக்கள் சார்ந்த விடயங்களை பேசுவதற்கு ஒரு சரியான நபராக இருப்பார் என்று நான் நம்புகிறேன் என்கின்ற ஒரு பதிவை அவர் வெளியிட்டிருக்கின்றார்.
அதுபோல என்னுடைய வழக்குகள், என் மீது இருபத்தி ஐந்து வழக்குகள் பதிவாகி இருக்கின்றன. இன்னும் எத்தனை வழக்குகள் பதிவாகி இருக்கிறது என்பது எனக்கு தெரியாது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மீது இத்தனை வழக்குகள் பதிவாகி இருக்கிறது என்பது எனக்கு முன்பு ஒருவர் இருந்தார், அவரை நான் இப்பொழுது முந்தி சென்று கொண்டு இருக்கின்றேன். இந்த வழக்குகளிலிருந்து என்னை விடுவித்துக் கொள்வதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு கவுசல்யா அவர்கள் சட்டத்தரணி சுமந்திரன் அவர்களோடு இணைந்து பயணிப்பதாக ஒரு செய்தி உலா வருகிறது. அல்லது என்னை சுமந்திரன் அவர்களோடு கொண்டு போய் சேர்த்து கவுசல்யா அவர்கள் தனக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்குவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார் என்கின்ற செய்தி சொல்லப்படுகின்றது. ஆனால் எனக்கு தெரியும், சுமந்திரன் அவர்களை எந்த சூழலிலும் கவுசல்யா அவர்கள் சந்திக்கவில்லை, பேசவில்லை, என் சார்ந்த விடயங்களை குறித்த கருத்துக்களை அவர் எடுத்து வைக்கவில்லை என்கின்ற விடயங்கள் அனைத்துமே எனக்கு தெரியும். நானும் கவுசல்யா அவர்களும் ஒரு தூய நட்பில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு உறவாக நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்கள் மீது வைக்கப்படுகின்ற விமர்சனங்கள் இது தொடர்ச்சியாக பல காலகட்டங்களில் பலர் மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள். ஆனால் இந்த விமர்சனங்களை நான் கடந்து சென்று விடுவேன். ஆனால் அந்த நெருக்கடிகள் அத்தனையுமே கவுசல்யா அவர்களுக்குத்தான் போய் சேர்ந்தது. அந்த நெருக்கடிகளிலிருந்து மீண்டு வரக்கூடிய தைரியமும் அதை எதிர்நோக்கக்கூடிய ஒரு களமும் கவுசல்யா அவர்களுக்கு இருக்கிறது என்பதுதான் அவருடைய ஆளுமையாக நான் பார்க்கின்றேன். தொடர்ச்சியாக நான் சற்று இடைவெளி எடுத்துக்கொள்ளலாம் என்று நினைத்தால் அந்த இடைவெளியை நிரப்புவதற்கு கவுசல்யா அவர்கள்தான் சரியான நபராக இருப்பார் என்பதுதான் என்னுடைய முடிவு என்று வைத்தியர் அவர்கள் தன் உள்ள கிடக்கையில் இருக்கக்கூடிய கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறார். இதை பார்க்கின்ற பொழுது ஒரு விடயம் மட்டும் நம் மனதிற்குள் தோன்றுகின்றது. ஒன்று, ஒரு களத்தில் யாராவது இணைந்து பயணிக்கிறார்கள் என்றால் அவர்களை பிரிப்பதற்கான களம் உருவாக்கப்படும் என்பது அரசியல் சித்தாந்தம். ஆனால் பெண் ஆண் இணைந்து பயணிக்கிறார்கள் என்கின்ற பொழுது அவர்கள் மீது தவறான ஒரு கண்ணோட்டத்தை பதிவு செய்து அவர்களை கொச்சைப்படுத்தி அதன் மேலும் அவர்களை அவமானப்படுத்த வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடும் நாம் அறிவோம். அரசியலில் ஒரு பெரிய சூத்திரம் உண்டு, ஒருவனை அவமானப்படுத்தி அப்புறப்படுத்த வேண்டும். காரணம், அவனை எதிர்த்து பேசி நாம் அவனை அப்புறப்படுத்தி விட்டால் மக்கள் ஆதரவு பெருகிவிடும். எனவே அவனை அவமானப்படுத்தி அப்புறப்படுத்தி விட்டால் மக்கள் ஆதரவு அவனுக்கு குறைந்துவிடும் என்கின்ற நிலைப்பாட்டை அரசியல் சித்தாந்தம் எடுத்திருக்கின்றது. அதன் வெளிப்பாடாகத்தான் வைத்தியர் அவர்களுக்கும் கவுசல்யா அவர்களுக்கும் எதிராக உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அவமான கதைகள். இந்த அவமான கதைகளை எல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா என்றால் இல்லை. மக்களை பொறுத்த மட்டில் ஒரு வெகுளித்தனமான மனிதராக இந்த வைத்தியர் இருக்கிறார் என்கின்ற எண்ணம் இருக்கிறது. எங்கள் சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டதால் தானே அவருக்கு இருபத்தி நான்கு வழக்குகள் அவர் மீது பதிவாகி இருக்கிறது என்கின்ற எண்ணங்கள் மக்கள் மத்தியிலே இருக்கின்றது. இந்த எண்ணங்கள் வைத்தியருக்கான தளத்தையும் தடத்தையும் வலுவாக்கி கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். இங்கு விமர்சனங்களை வென்று கொண்டு முன்னேறி கொண்டிருக்கிறார் வைத்தியர் என்பதுதான் பதிவாக இருக்கின்றது. நன்றியுடன் இன்பா.